என் பேர் Yogesh, Sri Ganesh nursery garden.
A vellodu. நாங்கள் nursery வச்சுருக்கோம். என் பேர் Joseph.
Nursery name JK nursery farms. நம்ம farm எங்கே இருக்குனாக்கா வெள்ளோட்டில் இருந்து நரசிங்கபுரம் போகிற வழியில்.
என் பேர் John Xavier, Kallupatti, Kallupatti, Vellodu கிராமம்.
எங்கள் ஊர் வந்து vellodu, a vellodu, Kombai road. என் பேர் குழந்தராஜ்.
கல்லுப்பட்டி வனச்சின்னபுரம் nursery, vellodu கிராமம்.
என் பேர் ஆரோக்கிய அல்ஃபோன்ஸுங்க. ஜியோனா nursery garden, sandal nursery.
கிட்டத்தட்ட தொழிலாளருங்கிறதுக்கு பக்கம் பார்த்தா ஒரு 1000-2000 பேர் இதை வச்சு தொழிலாளர்கள் பிழைக்கிறாங்க. முதலாளிங்கிற பக்கம் ஒரு 10-50 பேர் பிழைக்கிறாங்க.
நான் இங்கே 3 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இங்கே எல்லா வேலையுமே பார்ப்போம். இப்போ நாற்று எடுப்போம், களை எடுப்போம்.
இது என்ன விதை?
சந்தன.
6 பேர் வந்து பெண்கள் வேலை பார்ப்பாங்க, ஒரு 4 பேர் ஜென்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் அதிகமாக பெண்கள் தான் வேலைக்கு இருக்காங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், dindigul மாவட்டம் a vellodu என்ற கிராமத்தை சுற்றி 30க்கும் மேற்பட்ட விதவிதமான மரக்கன்றுகளை உற்பத்தி செய்து தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியாவோட தென் மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற அண்டை மாநிலங்களுக்கும் விற்பனை செய்து கொண்டிருக்கிற அந்த ஒரு nursery கிராமத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோடய பேர் Yogesh, Sri Ganesh nursery garden. நம்மது பார்த்திங்கன்னா சந்தன கன்று தான் நம்ம உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்துக்கு தான் எல்லாமே போயிட்டுருக்கு. ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, குஜராத். அதிகம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 அடி, 2 அடி, 2.5 அடி, 3 அடி இப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, dindigul, a vellodu கிராமம். ஃபோன் நம்பர் வந்து 8438649684.
என்னோடய பேர் M Stephen Lawrence. Nursery name JK nursery farms. நம்ம farm எங்கே இருக்குனாக்கா வெள்ளோட்டில் இருந்து நரசிங்கபுரம் போகிற வழியில் ஹை school பக்கத்தில் இருக்குது. நம்ம வந்து மரக்கன்று ஃபுல்லாக உற்பத்தி பண்ணுறோம். டிம்பர் ஐட்டம், நிழல் தர மரம், ப்ளஸ் வந்து பூச்செடிகள் வந்து பண்ணுறோம், ப்ளஸ் பழக்கன்றுகள். ஆனால் எல்லாமே விதையிலேருந்து உற்பத்தி பண்ணுற நாற்றுகள் தான். எக்ஸாம்பிள் வந்து டிம்பர் வுட்னா மகாகனி, தேக்கு, குமிழ், சந்தனம், செம்மரம், வேங்கை, ரோஸ் வுட்டு இது எல்லாம் பண்ணுறோம். பழக்கன்றுகளில் சப்போட்டா, மாதுளை, கொய்யா, சீத்தா, நாவல் இந்த மாதிரி பண்ணுறோம். நிழல் தர மரங்களில் வந்து வேம்பு, புங்கன், பூவரசு, பெத்தோடியா இந்த மாதிரி எல்லா கன்றுமே தரமானதில் உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 97 86 13 66 92. JK nursery farms.
எங்கள் nursery பேர் எம்கே nursery. என் பேர் குழந்தராஜ். நாங்கள் வந்து இப்போ நாற்று வியாபாரம் பண்ணுறோம். எங்கள் எல்லா நாற்றுமே இருக்குது. சந்தனம் வேணாலும் வாங்கிக்கலாம். இது சில்வர் ஓக் இருக்குது, நாவல் இருக்குது, புங்கன் இருக்குது, தேக்கு இருக்குது, ஆப்பிரிக்கன் மகாகனி இருக்குது. அது ஆப்பிரிக்கன் மகாகனின்ற காயான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இழுப்ப இருக்குது, நாவல் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, புங்கன் இது வன்னி மரம் இருக்குது, மாதளை, கொய்யா, பெத்தோடியா, இந்த இது ஈட்டி எல்லாமே எல்லாத்தையும் எல்லா செடியுமே எங்கள்கிட்ட கிடைக்கும். எல்லாம் இப்போ அப்படி எங்கள்கிட்ட இருக்க செடி இருந்த போக மிச்சம் பக்கத்துலையும் வாங்கி தந்துடலாம். இப்போ எங்கள் ஃபோன் நம்பர் வந்து 98 65 43 74 12. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் நான் வாங்கி.
என்னோடய பேர் ஜான் சேவியர். எங்கள்கிட்ட வந்து சந்தன நாற்று, வேப்ப நாற்று, மகாகனி, சீத்தா நாற்று அனைத்து வகையான நாற்றுமே கிடைக்கும். ஆனால் வந்து நாங்களே வந்து பை வாங்கி மண்ணள்ளி விதை வெளியில் வாங்கி இங்கே நட்டு வளர்த்திக்கு தகுந்த மாதிரி ரேட்டு, ஒவ்வொரு நாற்றுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போட்டு நாங்கள் கொடுக்குறோங்க. இந்த nursery வந்து we Kallupatti, Vellode panchayat, Dindigul மாவட்டம். என்னுடைய செல் நம்பர் 87 60 88 14 36. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்க. வாட்ஸ்அப் வேணுன்னா இன்னொரு நம்பர் தர்றாங்க, 900 35 26 720.
Vellodu கிராமம், கல்லுப்பட்டி, வனச்சின்னப்பர் nursery. பேர் சௌரியம்மா. புளி, புங்கை, பூவரசம் இருக்குது, வேம்பு இருக்குது, தேக்கு இருக்குது, பெரிய நெல்லி, சின்ன நெல்லி, நீர் மருது, இது வெளாநாத்து இருக்குது, மகாகனி இருக்குது, கொடிக்காப்பள்ளி, இலுப்பை எல்லாம் இருக்குது.
a vellodu, நாங்கள் nursery வச்சுருக்கோம். என் பேர் ஜோஸ்பு, ஸ்டீவன் nursery. சந்தன நாற்று, வேம்பு, வேங்கை, எலுமிச்சை, தேக்கு, மகாகனி, நீர்மருது, நாவல், மாங்கண்டு, இந்த மாதிரி நாற்றுக்கெல்லாம் நான் நிறையா ஒரு 20 ஐட்டம் வரை நம்மள்ட்ட இருக்குது. எப்போ எது வேணாலும் தொடர்பு கொண்டால் நாங்கள் நாற்று எடுத்து கொடுத்துருவோம். எங்கள் நர்சரியோட ஃபோன் நம்பரு 87 54 127 127.
இப்போ இங்கே வெள்ளோட்டில் மொத்தம் எவ்வளோ nursery இருக்கும், என்னென்ன கன்றுகள்லாம் உற்பத்தி செய்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா?
வெள்ளோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 nursery கிட்டே இருக்குது. எல்லாருமே சேம் மரக்கன்று உற்பத்தி தான். ஒன்லி வந்து சீடு வழியாக மட்டும் உற்பத்தி பண்ணுற கன்று தான் வெள்ளோட்டில் கிடைக்கும்.
இங்கே வெள்ளோடை சுற்றி வந்து இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 35-40 nursery வரைக்கும் இருக்கும். குறைஞ்சது 50 நர்சரியாக இருக்கும். சின்ன சின்னதாக வச்சுருக்கவங்க வச்சுருக்காங்க, பெருசாக வச்சுருக்கவங்க வச்சுருக்காங்க. ஆனால் அனைத்து வகையான நாற்றுமே கிடைக்கும். vellodu பஞ்சாயத்தில் வந்து அனைத்து வகையான நாற்றுமே கிடைக்கும். என்ன சைஸ் வேணுமோ நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நம்ம நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் எடுத்து கூட வெளியில் எடுத்து கூட உள்ள நிலவரத்துக்கு நாங்கள் கொடுப்போம். ஒருத்தர் ஒருத்தர் எடுத்து கொடுப்போம், என்ன ரேட்டு என்னன்னு சொல்லி அவங்களே நேரடியாக டீல் பண்ணி நாங்கள் வந்து எங்களுக்கு பணம் அக்கௌண்ட்டில் போட்டிங்கன்னா நாங்கள் ஏற்றி கூட விட்டுருவோம், உங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துடும். டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு.
இந்த வெள்ளோட்டில் வந்து இந்த நர்சரியை நம்பி எவ்வளோ குடும்பங்கள் இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெள்ளோட்டில் ஒரு நர்சரிக்கு வந்துட்டு ஒரு 10 பேர் வேலை பார்க்குறாங்க. 10 குடும்பம் கிட்ட ஒரு 300 பேர் இதை வச்சு வேலை தொழில் செஞ்சுருக்காங்க.
ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 500 550 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க டெய்லி, எல்லா நர்சரியும் சேர்த்து.
கிட்டத்தட்ட தொழிலாளருங்கிறதுக்கு பக்கம் பார்த்தா ஒரு 1000 2000 பேர் இதை வச்சு தொழிலாளர் பொழைக்கிறாங்க. முதலாளிங்கிற பக்கம் ஒரு 10-50 பேர் பொழைக்கிறாங்க. இந்த இதில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களே ஒரு நிறையா பேர் வெளியிலேருந்து வர்றவங்க போகிறவங்கங்கிற மாதிரி நிறையா பேர் இதை வச்சு பொழைக்கிறாங்க.
இங்கே வந்து நம்ம நர்சரியில் வந்து ஒரு 15 ஆள் வேலை செய்யுது. பக்கத்தில் இருக்க கிராமத்துக்காரங்க வந்து பை போடுறது, களை பொறுக்கிறது, விதை நட, மேலே மஞ்சள் போட, நாற்று ஏற்றி விடுறது அனைத்து வேலையும் இங்கே வேலைக்கு ஒரு 15 ஆள் டெய்லி வந்துருவாங்க.
என் பேர் கிருஷ்ணவேணி. நான் இங்கே 3 வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன். இங்கே எல்லா வேலையுமே பார்ப்போம். இப்போ நாற்று எடுப்போம், களை எடுப்போம், பாக்கெட்டில் மண் அள்ளி போடுவோம் சார். பாக்கெட்டில் ஒரு ஊர்க்காரங்க வந்து பாக்கெட்டில் மண் அள்ளி போட்டு போவாங்க. அங்கே நேரம் போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. அதில் நாற்று நடுவோம், அதில் விதை நடுவோம், அதில் களை பிறக்கி விடுவோம், தண்ணி அடிப்போம். பெருசானதுமே நாற்று ஓரளவுக்கு மீடியமாக ஒரு அடி 1.5 அடி வந்தால் எடுத்து விட்ருவாங்க.
உங்களுக்கு மரக்கன்று வேணும் அப்படின்னா தாராளமாக இந்த கிராமத்தை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மரக்கன்றுகளும் இங்கே வந்து கிடைக்கும். அதே மாதிரி விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் விற்பனை செய்கிறாங்க.